ஓகேவா? இருங்க, அவர் படிச்சா முடிச்சா.
காதல் வந்துடுச்சு ஆசையில் ஓடி வந்தேன்.
அப்பா பாட்டு பாடுறாரு, டக்குன்னு எடுப்பா மோளம். இதுக்கு என்ன உட்காந்து ரெடி பண்ணிக்கிற.
அது வந்து
என்ன பாட்டு? காதல் வந்துருச்சு, காதல் வந்துருச்சு, ஆசையில் ஓடி வந்து.
யாருக்கு வந்துச்சு? அவருக்கா?
இவருக்கெல்லாம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்துருச்சு.
ஆ முடிச்சிங்களா?
இது
முடிஞ்சா அது? ஆ ஐயா பாடல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சாங் பாட நம்ம கலில் அண்ணன் வந்திருக்காரு. ஆ பாடுங்க பாப்போம்.
ஆஹா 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 வந்துருச்சு, ஆஹா ஓடி வந்தேன், காதல் வந்துருச்சு, ஆசையில் ஓடி வந்தேன். பாலும் பழமும் தேவையில்லை, தூக்கம் இல்லை, பால்வடியும் பூமுகத்தை பார்க்க வந்தேன். காதல் வந்துருச்சு, ஆசையில் ஓடி வந்தேன். காதல் வந்துருச்சு, ஆசையில் ஓடி வந்தேன். கழுதைய போல் உந்தன் நடையில, அந்த காக்கைய போல் உந்தன் குரலில, கவிதைய போல் உந்தன் நடையில, பச்சை கிளிய போல் உந்தன் குரலில, எண்ணங்கள் மயங்கி மயங்கி மயங்கி, எண்ணங்கள் மயங்கி மயங்கி மயங்கி, அடுத்து என்ன மறந்து போச்சு, ஞாபகம் வந்துருச்சு, ஜோடி நீ சின்ன ராணி, காதல் வந்துருச்சு, ஆசையில் ஓடி வந்தேன். காதல் வந்துருச்சு, ஆசையில் ஓடி வந்தேன். கன்னத்துல கொடுக்குற முத்த ஒண்ணு, அத கடனா கொடுத்தா தப்பு என்ன? கன்னத்துல கொடுக்குற முத்த ஒண்ணு, அத கடனா கொடுத்தா தப்பு என்ன? சித்திர சிரிக்கி சுத்துற பொறுக்கி, ஐயோ ஐயோ முடிஞ்சு போச்சே.
ஷார்ட்டாக முடிச்சிட்டிங்க.
இல்லை, இதோட முடிச்சாங்க.
இல்லை, அப்படியே வச்சுருங்க.
எங்கண்ணா போயிட்டீங்க இவ்வளோ நேரம்?
அதான் ஓடி வந்தேன் பாட்டு பாட்டு கேட்டு அதுக்குள்ளே முடிச்சிட்டாங்களே.
அதுதான்.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கு உண்மையிலேயே, சூப்பராக இருக்கு.
ம். என்ன பாட்டு பாடியிருந்தாங்க, வராம விட்டு நீ இவ்வளோ நேரம்.
என்ன இருக்குது அந்த பாட்டு? நீ போ.
எவ்வளோ அழகான பாட்டு தெரியுமா அது?
ஆறு அடி வீடு. கோபாலா மலையேறு கோபாலா, கோழி குஞ்சு தேடி வந்த கோபாலா, அத கூடக்குள்ள வச்சிருக்கேன் கோபாலா. முட்டை போட்டு தேடி வந்த கோபாலா, அத மூடி போட்டு வச்சிருக்கேன் கோபாலா. கோபாலா கோபாலா மலையேறு கோபாலா, கோபாலா கோபாலா மலையேறு கோபாலா படம் தின்னு தின்னாலும் தின்னாத கோபாலா மலையேறு கோபாலா.
இன்னொரு பாட்டு போடு.
என்ன அவ்வளோதானா? என்ன இது?
டோலாக்.
அது சேர்த்து
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
பீஸு தாங்குமா? பீஸு பீஸு தாங்குமா?
நல்லா தாங்குது. அதுக்கு என்ன ஆறு ஒருத்தரு
என்னதான் இருந்தாலும் பாசம் போகும் மேல அவனுக்கு. அவன் மடி மேல உட்கார வச்சு பார்த்தா இந்த இந்த குழந்தைய உட்கார வச்சுக்க.
அதான் இந்த பாட்டு தான் பாடின ஒரு
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இந்தா இந்த இந்த குழந்தைய உட்கார வச்சுக்க. ஆ ஏ போ, தாத்தா மடியில உட்காந்துடா, போயிட்டு தாத்தா மடியில உட்காந்து.
நல்ல பாம்பே
என்னடா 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 போற போல ஏதோ பாட்டு பண்ண போற காத்தோட்டமான்ற மாதிரி.
அம்மா கரார கரார
எப்பா எப்பா வராரு ஆடி மாறுவாரு உன் மேல வராரு.
வராரு யார் மேல வர்றியா? யார் மேல வர்றாரா? யார் மேல வர்றா? உன் மேல வர்றாரு.
ஐயோ
அம்மா
उठाले रे देवा, उठाले रे बाबा.
வராரா வராரா
வரார் வரார் வரார்
வரா வரா
ஏமா
நீங்க ரொம்ப
ரொம்ப
தப்பா பிகரா இருக்கீங்க.
டான்ஸ் ஆடுறான் பாரு, எவ்வளவு அழகா டான்ஸ் ஆடுறான் பாரு. போ.
அவ யாரு பண்ணுகிறா?
ஏய் கோஞ்ச உக்காரை. ஏய் போய் உட்கார போயிட்டு அல்ல உட்கார. தாத்தா மடி மேல உட்காந்துக்கோ.
ஆ ஆ ஏற்கனவே பேண்டேஜ் போட்டு வச்சுக்கிறான்.
அவன் அழுவான் நைட்ல. அழுவேடா? அழுவ மாட்டானா?
அத்தச்சாய் தானே.
என்ன என்ன இன்னைக்கு மைண்டு சரியில்லாம டான்ஸ் ஆட மாட்டேன்ற, என்ன ஆச்சு உனக்கு?
ம், நல்லா இல்லை.
ஆ, டான்ஸ் ஆடுறதுக்கு ஆள் நல்லா இல்லைன்றியா, இல்லை பாட்டு நல்லா இல்லையா?
அந்த ப- பாட்டு நல்லா இல்லை, ஆளும் நல்லா இல்லை.
ஆள் நல்லா இல்லை. சரி, அதனால் இன்னைக்கு ரிஜெக்டட். ம்.
நீ அச்சாதான்.